ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, இப்போது நானாக உன்னை தேடி வருவது இது 6வது முறை. இந்த முறையும் தவற விட்டுவிட்டால் உன் முருகன் நான் பொறுப்பல்ல தங்கமே. செல்வமே, ஒன்று தெரியுமா? வட்டம் போட்டு வாழ்வது வாழ்க்கை அல்ல. நீ நேரத்திற்கேற்றால் போல் திட்டம் போட்டு வாழ்வதுதான் வாழ்க்கை. உன் முருகன் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், திட்டம் தீட்டு. உன் வாழ்க்கை வாழ்வதற்கு திட்டம் தீட்டு. என் பேச்சை ஏன் கேட்க மாட்டேங்கிறாய்? என் மீது நம்பிக்கை இல்லையா? முருகனிடத்தில் அப்படி என்ன நம்பிக்கை குறைந்து விட்டது உனக்கு? உன்னுடைய மனம் என்ன சொல்கிறதோ அதன்படி கேள். யார் பேச்சையும் கேட்காதே. முருகனின் கருணையும் நல்ல எண்ணங்களும் உனக்குள் இருக்கும் வரை யாராலும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. தெரிஞ்சிக்கோ. என்னை தவற விட்டு விடாதே. என்னிடத்தில் நம்பிக்கை இருந்தால்தான் வாழ்க்கை. ஆனால் யாரை நம்புவது என்றுதான் உனக்கு புரிதல் வேண்டும். அதை நீ சம்பாதிக்கணும். அப்பத்தான் வாழவும் ஒரு பொருள் இருக்கும், வாழ்வதிலும் ஒரு அர்த்தம் இருக்கும். புரிந்து கொண்டாயா? ஆட்டி படைத்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு காண வேண்டும் என்று நான் நினைத்து கொண்டிருக்கிறேன். நீயோ மாற்றான் வழியை தேடிக்கொண்டிருக்கிறாய். மாற்றானிடத்தில் வேண்டாம் தங்கமே, சந்தோஷமாக இரு. எதிர்பாராத விஷயங்களை எதிர்பார்க்க கற்றுக்கொள்வதுதான் உன்னை இன்னும் ஒருபடி மேலே உயர்த்தும் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. யாரும் யாருக்காகவும் இல்லை என்பதை புரிந்து கொண்டாலே போதும், உன்னுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் குறைந்துவிடும். அது வீண் எதிர்பார்ப்புகள் தங்கமே. உன் முருகன் சொல்வதை கேட்டுக்கோ. தக்க சமயத்தில் சொல்கிறேன். தயவு செய்து கவலைப்படாதே. உன்னை நீயே மதிப்பை கெடுத்து கொள்ளாதே. கவலைப்படுவதால் ஆகிற காரியம் எதுவும் இல்லை. கடமை செய்வதால் ஆகாத காரியம் என்றும் எதுவும் இல்லை. இதை நீ நல்லா தெரிஞ்சுக்கோ. வாய்ப்பு கொடுக்கும்போது அதை பயன்படுத்திக்கோ தங்கமே. இந்த முருகனை வழிபட்டால் நிச்சயம் வாழ்க்கை செழிக்கும். இது தெரியாமல் யார் பேச்சையோ கேட்டு மனதில் எதை எதையோ நினைத்து உன் விரதத்தை விட்டு விட்டாய். விட்டுவிட்ட விரதத்தை தொடர்ந்துக்கோ. தோல்வி என்றால் என்ன? தோல்வி அடைந்து விட்டால் முருகனை நினைப்பதை குறைத்து கொள்ளலாமாக. மிகப்பெரிய தோல்வியிலிருந்தான் பெரிய வாய்ப்புகள் ஒளிந்திருக்கிறது. தோல்வி பயத்தை விட்டொழித்து விடு. தாயம் விழுந்தால் தானே நீ ஆட்டத்தை ஆரம்பிக்க முடியும். அதுபோல் காயம் பட்டால் தான் உன் வாழ்க்கையின் சுவைக்க முடியும். உன் வாழ்க்கையை முழுவதுமாக சுவைக்க முடியும். நீ தவறவிட்ட வாழ்க்கை உனக்கானது அல்ல என்பதை முடிவு செஞ்சுக்கோ. உனக்கான வாழ்வு என்பது நீ இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கும் கணம்தான், இந்த நேரம்தான், இந்த தருணம்தான். கெட்டவன் வாழ்ந்து கொண்டிருக்கலாம், வாழலாம், அவனை வாழ்த்திக்கோ. ஏன்னா அவன் கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவன். வாழ்ந்தவன் கெட்டுப்போனால் வாழவை, ஏனன்னா அவன் மனிதனால் கெடுக்கப்பட்டவன். அவ்வளவுதான். இதை விட்டுட்டு அவனுக்கு எந்தவித இடைஞ்சோறும் கொடுக்கக்கூடாது. அவன் அடிபட்டு திருந்துவான். ஏன்னா அவன் உன் உயிருக்குயிரானவன் என்று எனக்கு தெரியும். முருகன் சொல்வதை கேட்டுக்கோ, வேறு யார் பேச்சையும் கேட்காது. எல்லோரும் நல்லவர்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிறாய், உனக்கு தெரியாது. இங்கு நாம் எல்லோரும் நமக்கு எல்லாமும் தெரியும் என்று எண்ணிக்கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் உனக்கு ஏதும் தெரியுமா என்பதே சந்தேகம்தான். சிலர் சொல்வார்கள், என்னிடம் பணம் அதிகம் இருக்கிறது, அதை கொண்டு எதை வேண்டுமானாலும் வாங்க முடியும் என்று. பணத்தால் பொருளை வாங்கலாம், பதவியை வாங்கலாம், அதிகாரத்தை வாங்கலாம், ஏன் நினைத்ததை வாங்கலாம். ஆனால் பணம் கொடுத்து ஒருபோதும் அன்பை வாங்க முடியுமா? அன்னையை கூட வாங்கலாம், ஆனால் தாய்ப்பாசத்தை வாங்க முடியுமா? வேஷம்தான் கிடைக்கும். சொல்வதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோ தங்கமே. யதார்த்தமான வாழ்க்கை வாழணும். கண்டிப்பாக வாழ்க்கையில் வழிவிட்டவர்களையும் வழி கொடுத்தவர்களையும் மறந்து விடாதே. கொஞ்சம் யதார்த்தத்தை புரிஞ்சு நடந்துக்கோ. நீ கொஞ்சம் யோசிச்சு பார், யாருக்குத்தான் இங்கு கஷ்டமில்லை? பாலுக்கு கஷ்டம் கொடுத்தால் தயிராகிறது, தயிருக்கு கஷ்டம் கொடுத்தால் வெண்ணெய் ஆகுது, வெண்ணெயை கொடுமை செய்தால் நெய்யாகுது. பாலை விட தயிர் உயர்ந்தது, தயிரை விட வெண்ணெய் உயர்ந்தது, ஆனால் வெண்ணெயை விட நெய் உயர்ந்தது. இதனுடைய அர்த்தம் புரிகிறதா தங்கமே? இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், அடிக்கடி கஷ்டம் சங்கடங்கள் வந்தாலும் கூட எந்த மனிதனுடைய நிறமும் மாறுவதில்லை. சமூகத்தில் அவனுடைய மதிப்பு அதிகரிக்கத்தான் செய்யும். உண்மைதானே? இந்த முருகன் சொல்வதை கேளு. கேட்டால் கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் ஒரு நிம்மதி கிடைக்கும், வெளிச்சம் கிடைக்கும்.
நாளை எல்லாம் நல்லபடியாக மாறிவிடும் என்பது நம்பிக்கை. ஆனால் அதையும் விட உன் தன்னம்பிக்கை என்ன நினைக்கணும்? மாறவில்லை என்றாலும் சமாளித்து விடலாம் என்று சொல்லணும் உன் தன்னம்பிக்கை. புரிகிறதா கண்மணி? இப்போவாது புரிஞ்சுக்கோ. தோல்விகள் இல்லாத வாழ்க்கை பயனற்றது என்று, போராட்டம் இல்லாத வாழ்க்கை சுவையற்றது என்பதை தெரிஞ்சுக்கோ. நீ நினைத்த விஷயம் நல்லபடியாக நடக்க வேண்டுமென்றால் முருகன் சொல்வதை கேள். முருகன் தரும் வாய்ப்பை விட்டு விடாதே. அடுத்தவர்களுக்காக உன்னையே இழந்து விடாதே. எல்லோரும் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். எல்லாம் உனக்கு தெரியாது என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தெரியாதது போலவே வச்சிக்கோ. ஆனால் உனக்கு எல்லாம் தெரியும். தெரிந்தும் தெரியாதது போல் நடித்து கொள்ளணும், அவ்வளவுதான். உன் வாழ்க்கையை நீ நன்றாக வாழப்போகிறாய், அவ்வளவுதான். முருகன் தரும் வாய்ப்பை பயன்படுத்திக்கோ. உன்னுடைய மகிழ்ச்சியான வாழ்வுக்கு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் புரிந்து கொண்டால் போதும், அத்தனையும் நல்லபடியாக நடக்கும். புரிகிறதா தங்கமே? முருகன் சொல்வது சத்தியமாக நடக்கும். நம்பிக்கையை மட்டும் தளர விடாதே. நான் இருக்கிறேன் உனக்கு. அவமானங்கள் உன்னை பாதிக்காமல் இருப்பது எப்படி என்று கற்றுக் கொடுத்து விடுவேன். நீ எதை பார்த்தும் பயப்படாதே. நான் இருக்கிறேன் உனக்கு. எந்த சூழலிலும் எந்த இடத்திலும் இந்த முருகன் உன்னிடத்தில் இருக்கிறேன் என்பதை மனதில் வச்சிக்கோ. நீ உன் விருப்பம் போல் வாழ்வதே மகிழ்ச்சியான வாழ்க்கை. சிலர் உன்னை வெறுப்பார்கள், சிலர் உன்னை விரும்புவார்கள். கவலைப்பட வேண்டாம், இது உனக்கான வாழ்க்கை. நல்லதே நினைக்கும் என் பிள்ளைக்கு நல்லதே நடக்கும். ஓம் முருகா போற்றி போற்றி.